Government TV இது. பாருங்கள், சுவிட்சு போட்டு ஆன் பண்ணுறோம், ஒரு சவுண்டு வருது பாருங்கள், கீக் கீக் கீக்குன்னு சவுண்டு வருது. லைட்டும் வந்து பிளிங்க் ஆகிட்டு இருக்குது, பார்த்தாவே தெரியுது உங்களுக்கு. இந்த கிட்டில் பாருங்கள், ஒரு கெப்பாசிட்டர் வந்து பல்ஜாக இருக்குது. ரெகுலேட்டர் செக்ஷன் போகக்கூடிய ஒரு கெப்பாசிட்டரு பல்ஜாக இருக்குது. அதனால தான் நமக்கு இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. பாருங்கள், ஒவ்வொரு வோல்ட்டும் அளந்து பார்க்குறோம். பி ப்ளஸ் வோல்ட்டு நூற்றி பத்து, வெர்டிக்கல் போகக்கூடிய ஐஸு இருபத்தஞ்சி வோல்ட் வருது. இந்த போ ரெகுலேட்டர் வோல்ட்டு பாருங்கள், எட்டு வோல்ட்டு தான் வருது. ஆடியோ ஃபோர் வோல்ட்டு கரெக்டாக இருக்குது. இந்த ரெகுலேட்டர் போகிற வோல்ட்டு தான் நமக்கு வந்து கம்மியாக இருக்குது. ஏன்னா அந்த கெப்பாசிட்ரு நமக்கு பல்ஜானதுனால அந்த கெப்பாசிட்டன்ஸ் வேல்யூ வந்துட்டு அது கம்மியாக இருக்குது. அதனால் கூட நமக்கு அந்த வோல்டேஜ் வந்து கம்மியாக இருக்கலாம். கிட்டத்தட்ட அவங்க பத்து வோல்ட்டு வரணும், நமக்கான எட்டு வோல்ட்டு தான் காட்டுது. நாம் அந்த கெப்பாசிட்டரை வந்து மாற்றிட்டோம்னா நமக்கு சரியாயிடும். இந்த கெப்பாசிட்டர் வேல்யூ பார்த்திங்கன்னா four seventy U F D twenty five volt, four seventy U F twenty five volt. இந்த கெப்பாசிட்டர் தான் நமக்கு ப்ராப்ளம். இது புது கெப்பாசிட்டரு, சேம் அதே வேல்யூ தான், four seventy U F twenty five volt. நாம் எப்பவுமே வந்துட்டு ஏதாவது ஒரு காம்போனண்ட்டு போயிட்டு இருந்துச்சுன்னா புதுசாக தான் மாற்றணும், பழசு எதுவும் போடக்கூடாது. பழசு போடுற மாதிரி இருந்தால் கெப்பாசிட்டர் வேல்யூ வந்துட்டு செக் பண்ணி கரெக்டாக இருந்தால் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட அந்த மீட்ரு இல்லாததுனால நாம் வந்துட்டு புது கெப்பாசிட்டர் வாங்கி மாட்டினா அதுவும் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக கொஞ்சம் மாற்றி போடுங்க.
இப்போ பாருங்கள், வோல்ட்டு மெஷர் பண்ணுறோம். நமக்கு பாருங்கள் பத்து பத்து புள்ளி ஏழு கரெக்டாக வோல்ட்டு வந்துருச்சு நமக்கு. இருபத்தாறு வோல்ட்டு வெர்டிகல் ஐசி வோல்ட்டு பாருங்கள். இதுக்கு முன்னாடி நூற்றி பத்து தான் வந்தது, ஆனால் இப்போ நூற்றி பதிமூணு வருது பாருங்கள், பி ப்ளஸ் வோல்ட்டு. இப்போ நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. டிவி ஆன் ஆயிடுச்சு பாருங்கள், பிக்சர் வந்துருச்சு. நமக்கு அந்த ரெகுலேட்டர் செக்ஷனில் அந்த கெப்பாசிட்டர் மட்டும்தான் ப்ராப்ளம். அது மாற்றின பிறகு நமக்கு டிவி வந்து ஓகே ஆகிடுச்சு. இதில் சிக்னல் கொடுத்து பார்ப்போம். பாருங்கள், signal, audio signal, video signal கொடுத்தாச்சு, நமக்கு கிளியராக வந்துருச்சு.